இல்லை, இதில் கேட்கல. ரெண்டாவது ரிப்பீட்டாக வரமாட்டுது. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்சமகா வாலை சித்தர் திருவடிகள் சரணம். சாமி, வாழ்க்கையில் பல இடரினல்கள் வந்தது. எனக்கு எல்லாரும் கைவிட்ட நிலைமை, பிள்ளை குழந்தைகளும் நானும் ஆதரவு இல்லாத தவிச்சிட்டு இருந்த ஒரு நேரம். குழந்தைகள் வ அடியனின் வாரிசுகளை எப்படி இந்த உலகத்தில் கொண்டு வழி நடத்தி நல்லவர்களாக உலகத்துக்கு தருவேன் அப்படிங்கிற ஒரு சலன சஞ்சலங்களோடு வலம் வந்துட்டு இருந்தபோது எனக்கு இந்த சபை பற்றியது விவரம் பறைசாற்றுதல் மூலம் தெரிஞ்சு இங்கே வந்தேன். அப்போவும் ஐயாட்ட என் பிள்ளைங்கள் சாமி பக்தி இல்லை, அது இல்லை அப்படியெல்லாம் தெரியாமல் கேள்விகள் கேட்டேன். ஐயா விளக்கம் தந்தாங்க, வழிகாட்டினாங்க. இப்போ என்னுடைய மூத்த மக மகனுடைய குணங்களில் மாறுதல்கள், வேல் பகிர்தலுக்கு அப்புறம் அவன் டெய்லி விளக்கு பொருத்துது, சாமி கும்பிடுறது, வேல்மாறல் படிப்பான். அவனுடைய நடைமுறை நட ஒழுக்க இதெல்லாம் பார்க்கையில அவன் இனிமேல் வாழ்க்கையில் தடம் புரள மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே எனக்கு இந்த சிவசபை தான். இங்கே உள்ள ஆற்றல்கள் எம் நம்ம அப்பனும் அகத்திய பெருமானும் வாலை சித்தரும் எனக்கு போட்ட பிச்சையாக நினைக்கிறேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் இந்த சபை வாழ்நாள் ஃபுல்லாக என்னை வழி நடத்தணுங்கிற பெரிய ஒரு நம்பிக்கை. இது நாங்களாக இல்லை, இனி நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள்ங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் சரணாகதியையும் எங்களுக்கு தந்திருக்கீங்க. எங்களுக்கு இதை விட்ட வேறு எதுவுமே கிடையாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்ததுக்கு, எங்களுக்கு ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. என் பிள்ளைங்க இனிமேல் வழி தவறி போகவே மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையும், வாழ்க்கையில் இனியும் நாம் பெரிய நம்பிக்கையோடு வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை எங்களுக்கு தந்திருக்கு சாமி. அதுக்கு ரொம்ப நன்றி சாமி.
அதி உயர் உன்னத பெருமகா சபை இது, பேராற்றல்கள் வளம் வரும் சபை இது, பிரபஞ்ச ஆற்றல்கள் குடிகொண்ட சபை இது, எங்கும் கிடைத்திரா ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபை இது. அச்சிவசூட்சம நூலினை தன்னகம் தாங்கி நிற்கும் வாழும் குரு என்னும் அற்புதமான சிவசபை ஆசான் பெற்ற சபை இது என்று இச்சபை நாடி சபையை உணர்ந்து வந்தமர்ந்து உயர்நிலைகளெல்லாம் குடிகொண்டிருக்கின்றன இச்சபையில் என்று வந்த காலம் முதல் ஒவ்வொரு நிகழ்வாக படிப்படியாக நடந்தேறிய நிகழ்வுகளுக்குள்ளெல்லாம் பல்வேறு பூஜை நிலைகள், தவ நிலைகள், நைவேத்திய அபிடேக நிகழ்வுகளையெல்லாம் கண்டுகளித்து தான் இகலோகத்தில் ஒரு பணியில் அமர்ந்திருந்த பொழுதும் அப்பணி நிலைதனை சபையினுடைய பணி நிலைகளுக்கு உள் அகப்படாது, அவ்விகலோக பணி நிலைகளுக்குள் சபை நிகழ்வுகள் எல்லாம் அகப்படாது, அதனை மாற்றி அமைத்து தன் சமயோஜித புத்தியால் அதனை மாற்றி அமைத்து தன்னால் இயன்ற முடிந்த அத்துணை பூஜை நிலைகளுக்குள்ளும் வந்து அமர்ந்து கலந்து ஏற்புடைய சபையிலிருந்து பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளில் ஆசிகள் பெற்று அறிவுரைகள் உபதேசங்கள் சித்தனின் திருவாய் மொழிகளிலிருந்து பெற்று யாம் உரைத்தவாறு உரைத்த அத்துணை உரையும் ஞான நிலை நோக்கிய உரைகள் என்ற அந்நிலைதனை ஏற்றுக்கொண்டு பக்குவ நிலையோடு சபையோடு வளம் வந்து அமர்ந்து நற்சீடராய் பிரபஞ்ச மகா சபைதனில் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஏற்றமுடன் யாம் உரைத்தவாறு உணர்ந்து வந்து அமர்வோர்களுடைய இகலோக நிலைகளை இச்சபை கண்டுகொண்டு அற்புதமாக அந்நிலைகளுக்குள்ளிருக்கும் அத்துணை குறைகளையும் களைந்தேறி வருகின்றது என்பதற்கும் இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன் மழலையர்கள் உள்ளிட்ட தன்னையும் சபை காத்து நிற்கும், காத்து நிற்க வேண்டும் என்ற ஆசி எமக்கு தருக என்று வேண்டி நிற்கின்ற அற்புதமான நிலை. நிச்சயமாக அகத்தியன் யாம் உரைத்தவாறு சபை நாடி வந்த சீடர்களின் இல்லங்கள் ஒவ்வொன்றும் சபையாக மாற்றம் பெற்று சபையே என்ற நிலையும் பெற்று வலம் வருகின்ற இச்சபைதனில் அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் நல்நிலையாய் வளம் வரக்கூடிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். உமக்கு உமது மழலையர்க்கும் எதிர்கால நிலை, கல்வி நிலை, அவரவர்களின் இகலோக பொருளீட்டலுக்குரிய உத்தியோக நிலைகள் யாவும் நல்நிலையாய் அமையப்பெற்று உமது கட்டுப்பாட்டுக்குள் இயங்கி வருகின்ற அற்புதமான அம்மழலைகள் இரண்டும் நல்நிலையோடு வளம் வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை வழங்குகின்றோம் யாம். அடிபணிவு சரணாகதி நிலை இவ்விடத்தில் என்ன இருக்கும்? ஆடம்பர நிலையங்களெல்லாம் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற பொழுது, வானலாவ மன்னர்கள் அரசர்களெல்லாம் கட்டி வைத்திருக்கின்ற அத்துணை ஆலயங்கள் இருக்கின்ற பொழுது, ஆங்காங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்துணை உயர்ந்த அந்தணர்களை வைத்து நிறைவேற்றி வருகின்ற நைவேத்திய நிலைகளெல்லாம் இருக்கின்ற பொழுது, இக்கூடத்தில் வந்து எவ்வாறு இறை அமர்ந்திருக்கும் என்ற சந்தேக நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது அமர்ந்து ஏற்றமுடன் இவனே சபை, இவனே குரு, இவனே சிவன், இவனே ஈரேழு பதினாலு லோகங்கள், இவனே சிவசூட்சம நூல், இவனே பஞ்சபூத ஆற்றல்கள் என்று எண்ணி வளம் வரும் அந்நிலைக்கு அகத்தியன் யான் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அவ்வாறு ஒரு நிலையை, ஒரு தலத்தை, இத்தலத்தை முழு முதல் நிலையாக ஏற்றுக்கொண்டு வருகின்ற பொழுது எத்தலமும் எமக்கு கிடையாது, இத்தலத்திற்கு பின்தான் வேறு அத்துணை தலங்களும் என்று நினைந்து வலம் வருகின்ற அந்நிலை உயர் நிலை என்று யாம் கூறவில்லை. இத்தகைய சபையிலிருந்து வருகின்ற ஆற்றல் பதிலளிக்கின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். நீர் தொடுத்த அத்துணை நன்றிதனையும் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய திருவடியில் சமர்ப்பித்து, இதுவே யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஒவ்வொரு மானிடருடைய மாற்ற ஞான நிலைமாற்ற நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் யாம். அச்சாதனத்தை பெற்று சோதனை செய்து கொள் சீடனே, அது எதற்காக சப்தம் வரவில்லை என்று.
அகத்தீசாய நமக. சிவபொருளா.
சிவமகா வாலைச்சித்தர் பாதம் போற்றி, அகத்தியர் பாதம் போற்றி. எனது குருவாம் வாலைச்சித்தர் வாலைச்சித்தரும் இகலோகத்தில் வாழ்கின்ற எனது குருவாய் கண்ணெதிரே இருக்கின்ற சிவகுருவாயும் அகத்திய குருவாயும் எனக்கு தெரிகின்ற நிலையை கொடுத்த தங்களுக்கும் சிவபெருமானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இகலோகத்தில் ஒருத்தரை குருவாக ஏற்றுக்கொள்ள முடியும் வேண்டும் என்று தாங்கள் அறிவுறுத்திய பொழுதும் எனக்கு அந்த நிலை தாமதமாகவே எனக்கு உணர்ந்து கொண்டதால் நான் இந்த வார்த்தைகளை நான் தெரிவித்து என் மகிழ்ச்சியை உங்கள் பாதத்தில் சமர்ப்பி சமர்ப்பித்துக் கொள்கிறேன். எனது கேள்வியானது என் குடும்ப என் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைகளை குறித்து நான் கேள்வி எழுப்புகிறேன். என் மகளுக்கு ஒரு பன்னிரெண்டு வருட காலங்களுக்கு முன்பு மார்பகத்தில் ஒரு ஆபரேஷன் செய்தேன். அந்த ஆபரேஷன் நல்லபடியாக முடிந்தது. அதில் எதுவும் தடங்கள் இருக்காது என்று கூறினார்கள். ஆனால் இப்பொழுது அவளுக்கு வலி அதிகமாகவும் சாப்பிட முடியாத நிலை இருப்பதாகவும் தெரிவித்துக் கொள்கிறாள். அதற்கு அவள் மாற்று நிலையில் இருப்பதால் எனக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அதற்கு தங்களுடைய குணமாக்குதலாக கொடுக்கக்கூடிய ஆசீரை அளிக்க வேண்டி நிற்கிறேன்.
மகளோட பேர் சொல்லிடுங்க.
மகளின் பெயர் விமலா. அவள் காரைக்குடியில் மானகிரி பக்கத்தில் இருக்கிறாள்.
திருமகா சபையை, ஞான சபையை, பாவசாப விமோசன நிலைகளை நீக்குகின்ற சபையாக இச்சபை நாடி வந்து உயர் சபை இதுவென்று உணர்த்திய ஆசி உரைகளுக்குள்ளிருந்து உணர்ந்து கண்டு சபையோடு வந்து அமர்ந்து சபையில் நற்சீடனாய் சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாய் அகத்தியன் சீடனாய் அமர்ந்திருக்கும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி வாழும் குருவென்று ஒருவன் வேண்டும் இகலோகத்தில் வாழ்கின்ற பொழுது அவ்வாறு அக்குருவினுடைய வழிகாட்டுதலின் பெயரில்தான் நல் ஞான நிலையை அடைய முடியும் என்று அகத்தியன் சுட்டிக்காட்டிய அத்தகைய சூட்சம நிலைதனை மெதுமெதுவாக உணர்ந்து கொண்டு நிச்சயமாக அமர்ந்திருக்கும் தலமதில் ஆசானே எம் குருவென்று ஏற்று நின்ற நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி நீர் உரைத்தவாறு அம்மருத்துவ நிலை அடைந்து உம்முடைய மகவிற்கு அம்மருத்துவ நிலைகளுக்குள்ளிருந்து சிகிச்சை பெற்று இத்தகைய காலகட்டங்களுக்கு பின்பாக அவ்விடத்தில் ரணம் என்பது ஏற்பட்டு அதனால் உணவு உண்ணுகின்ற நிலை கூட தடைபடுகின்ற அதற்கு இடர் இன்னல் வருகின்ற நிலை, இந்நிலை மாறுவதற்குரிய குணமாக்குதல் நிலைக்குரிய ஆசிகள் வேண்டும் என்று வினவுகின்ற அந்நிலை யாம் உரைத்தவாறு சிவசபையோடு நாடி நின்று சிவசபைக்குள் அமர்ந்து, சிவசபைக்குள் என்றால் இயல்பில் அல்ல சூட்சமத்தில் என்று யாம் பிரபஞ்சத்திற்கு உரைக்கின்றோம். சிவசபையோடு அமர்ந்து வலம் வருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் அருள் நிலையாய் நல் நிலையாய் பாவசாப விமோசன நிலைகள் வழங்கப்பட்டு அவர்கள் சுபிட்சமாக வலம் வருகின்ற அத்தகைய சூழல்கள் நடந்தேறி வருகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சூட்சமத்தில் ஆங்காங்கு வலம் வருகின்ற சீடர்களுக்கே அகத்திய சபையை நினைந்து நாடி நிற்கின்றவர்களுக்கே அத்துணை சுபிட்சம் அடைகின்ற பொழுது சிவயிரவு பெருவிழா தொடங்கி அத்தகைய காலகட்டத்திற்கு முன்பாகவே வந்து அமர்ந்து சபையோடு ஒன்றி இருந்து சிவசபை ஆசான் கூறுகின்ற பணிகளையும் தான் தனக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய சுய நிலைக்குள் இருந்து சுய அறிவுசார் நிலைகளுக்குள் இருந்து கற்றுக்கொண்ட அற்புதமான அந்நிலைகளாய் அந்நிலைகளை பயன்படுத்தி சிவகூரை தலத்திலும் சிவசித்தர் சபை கூடமதிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலைகளையும் அதன் குறைகளை நீக்கி பழுது பார்த்து வருகின்ற அந்நிலை சபையில் அமர்ந்து சபையில் அமர்ந்து சீடனோடு ஒன்றாக அமர்ந்து சிவசூட்சம நூல் காட்டும் வழியோடு அமர்ந்து இத்துணை பணிகளையும் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்தவாறு சூட்சம சீடர்களுக்கே அவ் அனுக்கிரகம் வழங்குகின்ற பொழுது இயல்பு நிலையில் சபையோடு அமர்ந்திருக்கும் உமக்கு ஆசிகள் கொடுக்காமல் என்ன என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
நீர் எவ்வாறு சகடைதனில் இருக்கக்கூடிய அத்துணை குறைகளையும் சிவ பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய ஆற்றலோடு சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலோடு அதனை செப்பனிட்டீரோ, அதுபோல் உமது மகவின் உடல் கூறுகள் உள்ளிருக்கக்கூடிய குறைகளை அகத்தியன் யாம் ஆற்றல் கொண்டு எம்பெருமான் பரந்தாமனுடைய ஓர் அவதாரமாம் அற்புத அவன் வடிவமாம் தன்வந்திரி பகவானை உமது இல்லத்திற்கு அனுப்பி,
ஓம் அகத்தீசாய நமக.
தன்வந்திரி பகவானையும் உமது இல்லத்திற்கு அனுப்பி பழனிமகில் மலையில் அமர்ந்து தவம் காணும் அற்புதமாய் அரச கோலமது கொண்டும் ஆண்டி கோலமது கொண்டும் அருள்பாலிக்கின்ற அற்புத திருமுருகன் அமர்ந்த இத்தலமதிலிருந்து நவபாசான நிலைகளை தயாரித்து வருகின்ற சிவகூரை தலமதில் அமர்ந்திருக்கும் திரு போக முனிவனை அருள் போக முனிவனையும் யாம் உமது இல்லத்திற்கு அனுப்பி,
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வடிவத்தில் செல்லுமெனில் இச்சபையில் இச்சபை நாடி தென்பொதிகை தலமதில் அருகாமையில் அமர்ந்திருக்கும் என் நாமம் கொண்ட தலமதிலிருந்து தான் கற்ற அத்தகைய சித்த மருத்துவ நிலை சபையோடு வந்தமர்ந்து சபைக்கு தொண்டுகள் செய்து சிவமகா வாலைச்சித்தனின் திருக்கால்கள் பிடித்து வருடிவிட்டு அவனுடைய ரணநீக்கும் நிலைதனை தன்னுடைய கைங்கரியமாக ஏற்று நடத்துகின்ற இச்சீடனுடைய இச்சீடனுடைய திருவுருவில் யாம் உமது மகவிற்கு இச்சீடனுடைய திருவுருவில் தன்வந்திரி பகவானுடைய ஆற்றலையும் திருபோகனுடைய ஆற்றலையும் சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றலையும் இணைத்து வழங்கி அற்புதமாய் அந்நிலை தீர்ந்து நிற்க குணமாகி நிற்க அகத்தியன் யாம் அற்புதமாக சூர சம்கார நாயகனுடைய சஷ்டி பெருவிழா நிகழ்ந்தேறுகின்ற இச்சூழல் தனில் ஆற்றல் கொண்டு சடாட்சர மந்திரத்தின் வாயிலாக நீக்கி அருள்வாளிக்கின்றோம் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்ந்தேறும் சபை என்பதற்கு இது ஒரு சான்று என்று நீர் உரைக்கின்ற வண்ணமாய் இவ்வாசிகளை அகத்தியன் யாம் தாரை வார்க்கின்றோம். உமக்கு நல் நிலையாய் அருள் பாலிக்கும் அற்புதமான ஆற்றலினை வழங்கி ஆசிகளை தாரை வார்த்து அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி கூறுகிறேன். உங்கள் வார்த்தை என்றும் பொய்ப்பதில்லை, உங்கள் வார்த்தை என்றும் விலகுவதில்லை என்பதை என்றும் உணர்ந்திருக்கின்ற நான் வளர்ந்து வந்திருக்கின்றேன், இங்கு வந்து நின்றிருக்கின்றேன். அதற்காகவும் நன்றி கூறி உண்மையில் நடக்கும் என்ற நடக்கு நடந்தே தீரும் என்று ஆணித்தரமாக கூறி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் அகதீஷாய.
ஓம் அகத்தீசாய நமக.
உயராற்றல் வளம் வரும் சபையிலிருந்து உன்னத ஆற்றல் சென்று அக்குண நிலைதனை தீர்த்து வைக்கும் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாமி, அடியனுக்கு மூணு பிள்ளைகள், ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பையன்.